குடியிருப்புகளில் வருகின்றனர் கேரளாவில் உள்ள நிலையில் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மழையை ஒட்டியுள்ள கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகின்றது இந்த நிலையில் கோவை தொண்டாமுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு கனமழை கொட்டி தீர்த்தது கனமழை காரணமாக தொண்டாமுத்தூர் அடுத்த ஆலந்துறை திருவிக்கண்ணகர் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வீடுகளில் இருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர் மழைநீரில் கழிவு கலந்திருப்பதால் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் வேலைக்கு செல்லும் ஆண்கள் மற்றும் பெண்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர் இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்படுகின்றது வழக்கமாக மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களில் உடனடியாக மோட்டார் மூலம் மழைநீரை அகற்றும் பணியில் ஊராட்சி நிர்வாகத்தினர் ஈடுபடுவது வழக்கம் ஆனால் தற்போது வரை யாரும் வராத நிலையில் நோய் தொற்று அபாயம் எழுந்துள்ளதாக புகார் தெரிவிக்கின்றனர் மேலும் ஊராட்சி நிர்வாகம் துரிதமாக செயல்பட்டு மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்